ஐயா, இப்போ அந்த காலத்துலலாம் நீங்க எந்த மாதிரியான உணவு முறைகள்லாம் நீங்க சாப்பிட்டீங்க?
ஆ கேவுரு களி, புட்டு, கொழுக்கட்டை, தெனக்கஞ்சி, வரவு கஞ்சி.
ஆ. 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 ஆ.
நெல்லி அரிசிக்கு வழி இல்லை, அது கிடைக்காது.
ஆ. நெல் அரிசிலாம் அப்ப கிடைக்காது. ஆ.
புண்ணாக்கு கீரையில் போட்டு விரட்டி திம்போம்.
ஆ. ஆ.
அதான் எங்கள் பொழப்பு.
ஆ. உங்க
நல்ல சோறு, நல்ல பொங்கலுக்கு சோறு கிடைக்கும்.
ஆ.
பணக்காரன் வீட்டுள்ள போய் கையேந்தினாக்கா சோறு கொடுப்பாங்க.
ஆ.
இப்போ எல்லாம் உதால் பட்டு கிடக்குது, சாப்பிட முடியல.
ஆ. உங்களுக்கு வயசு என்னங்க ஐயா ஆகுது?
எனக்கு எழுபத்தி ஆறு.
எழுபத்தி ஆறு வயசு ஆகுது.
ஆ, ஜனவரி பிறந்தா எழுபத்தி ஏழு.
ஆ. என்ன ஊருங்க ஐயா நீங்க?
வளவனூருக்கு பக்கம் இளங்காடு.
உங்க பேரு?
கலிவரதன்.
இப்போ சந்தைக்கு வந்திருக்கீங்களே, வியாபாரம் பண்றதுக்குங்களா?
ஆ, வியாபாரமெல்லாம் கிடையாது.
ஆ.
இப்போ இது கேட்டில் அவங்க நானூறுரூவா கூலி கொடுப்பாங்க.
ம். ஆ.
இந்த சீட்டுங்களை பார்த்து பராமரிப்பாக வாங்கி கொடுப்பேன்.
ஆ.
ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறாங்க அவங்க.
ஆ. ஓகேங்க. நன்றி.
நானூறுரூபா கொடுக்குறாங்க.
சரிங்க.